அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சமுதாய மாற்றத்திலே உச்ச நீதிமன்றங்களும் உயர்நீதிமன்றங்களும் பல்வேறு தீர்ப்புகளை அன்றாடம் வழங்கிக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் சமீபத்தில் ஒரு இந்து ஆணும் ஒரு இந்து பெண்ணும் திருமணம் செய்து கொண்டால் பரஸ்பர மனமுறிவை இந்து திருமணச் சட்டம் பிரிவு பதிமூணு பி படி உரிய குடும்ப நீதிமன்றத்திலோ அல்லது வேறு நீதிமன்றங்களிலோ தாக்கல் செய்து பரஸ்பர மனமுறிவை, அதாவது மியூச்சுவல் கன்சென்ட் என்று சொல்கின்றார்கள், அதை பெற்றுக்கொள்ளலாம் என்று உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கிலே வழிகாட்டுதலை வழங்கி இருக்கிறது. அந்த வழிகாட்டுதலிலே இருவரும் இனி சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு இல்லை, அவர்களுக்கிடையே ஏற்பட்ட திருமண பந்தத்திலே பெரிய முறிவு ஏற்பட்டு விட்டது, எந்த ஒரு காரணத்தினாலும் இருவரிடையே பரஸ்பரம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை என்ற காரணத்தாலும் அவர்களுடைய எதிர்கால நலன் கருதியும் அவருடைய வருங்கால குடும்பத்தை கருதியும் பரஸ்பர மனமுறிவு செய்து கொள்ளலாம் என்பதற்கு அவர்கள் இருவரிடையே ஏற்கனவே தரப்பட்ட அனைத்து நகைகள், பொருட்கள், வேறு பல சம்பந்தப்பட்ட திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பொருட்களையும் ஒருவரிடமிருந்து மற்றவர்களுக்கு கொடு எக்ஸ்சேஞ்ச் செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்து கொண்ட பிறகு மனைவிக்கு கணவர் அவருடைய ஆயுள் பரிந்தயத்திற்கு செய்ய வேண்டிய ஒரு ஜீவனாம்ச ஏற்பாட்டை செய்து இருக்க வேண்டும். அல்லது மனைவி பணிபுரிந்தாலோ அல்லது தனக்கு ஜீவனாம்சம் அல்லது வேறு எந்த உதவியும் வேண்டாம் என்றும் கூறியிருக்க வேண்டும். அவ்வாறு கூறியிருந்தால் மட்டும் போதாது, அதற்கான இருவரும் சேர்ந்து நீதிமன்றத்திலே உரிய மனுவை தாக்கல் செய்து நீதிமன்றம் ஆறு மாத காலம் காத்திருக்க வேண்டும் என்று ஏற்கனவே பிரிவுகள் சொல்லப்பட்டிருந்தது. இருந்தாலும் கூட உச்ச நீதிமன்றம் ரிட் ஜூரிஸ்டிக்ஷனிலே இந்திய அரசியலமைப்பு ஆர்டிகிள் முப்பத்தி ரெண்டு படி அந்த மனமுறிவை வழங்கலாம் என்று கூறியிருந்தது. அதற்கு பிறகு அந்த வழக்கில் சொல்லப்பட்டுள்ள சாராம்சங்களை கருத்தில் கொண்டு பல உயர் நீதிமன்றங்களும் இன்றைக்கு ஒத்த மனமுறிவு தீர்ப்புகளை வழங்கி கொண்டிருக்கிறது. அவ்வாறு வழங்கும் பொழுது மேலே சொல்லப்பட்டுள்ள தீர்ப்பில் சொல்லப்பட்டுள்ள இருவருக்குமிடையே கொடுக்கப்பட்ட நகை மற்றும் பொருட்கள் பரிவர்த்தனை செய்யப்பட வேண்டும். இனி சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் ஏதும் இருக்கக்கூடாது. பலமுறை முயன்று பார்த்தும் அது வாய்ப்பில்லாமல் போய்விட்டது என்பதோடு மனைவிக்கு கணவன் செய்ய வேண்டிய அவருடைய ஆயுட்காலத்திற்கு செய்ய வேண்டிய அனைத்து வகையான பொருளாதார உதவிகளையும் செய்திருக்க வேண்டும் என்று வழிகாட்டுதல் காட்டப்பட்டுள்ளது. அவ்வாறு இருக்குமேயானால் அதை அனுசரித்து தற்போது விசாரணை நீதிமன்றத்திலேயே இருவரும் சேர்ந்து பிரிவு தேர்ட்டீன் பி இந்து திருமண சட்டத்தின்படி மனு தாக்கல் செய்து மன பரஸ்பர மனமுறிவு பெறலாம் என்று இருக்கிறது. இவ்வாறு பெறப்பட்ட ஒரு மனமுறிவில் கணவனோ மனைவியோ ஒருவரை ஒருவர் ஏமாற்றி அந்த மனமுறிவு உத்தரவு பெறப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படும் காலகட்டத்தில் அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திலோ அல்லது உயர் நீதிமன்றத்திலோ அப்பீல் செய்ய முடியுமா முடியாதா என்று ஒரு கேள்வி எழுந்த பொழுது குடும்ப நீதிமன்ற சட்டத்திலே பிரிவு பத்தொன்பதில் அதுபோல் அப்பீல் செய்வதற்கான வாய்ப்பு ஏதும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு பதிலாக விசாரணை நீதிமன்றத்திலேயே பாதிக்கப்பட்ட நபர் பொருட்கள் பரிவர்த்தனை செய்யப்படவில்லை, நகைகள் திருப்பி தடவில் தரப்படவில்லை, ஆயுளுக்கு வேண்டிய ஜீ ஜீவனாம்சம் தரப்படவில்லை, பொய்யான காரணங்களை கூறி அவரை மிரட்டி அல்லது அல்லது வேறு வகையிலே அவரை துன்புறுத்தி மனு தாக்கல் செய்து உத்தரவு பெற்றிருக்கின்றார் என்று நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்வதோடு மட்டுமல்லாமல் ஒரு பிரமாண பத்திரிகையும் தாக்கல் செய்து ஏற்கனவே ஏற்பட்ட அந்த தீர்ப்பினை ரத்து செய்ய கோரி உரிய நீதி எந்த நீதிமன்றம் மனமுறிவு தீர்ப்பு வழங்கியதோ அந்த நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்து அந்த மனுவினை பரிசீலனை செய்ய கோரலாம் என்று தற்போது பல வழக்குகளிலே தீர்ப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறு சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அதை ஏமாற்றி மோசடி செய்து சம்பந்தப்பட்ட நபரிடம் நீதிமன்றத்தின் முன் ஆஜர்படுத்தி நிரூபண பிரமாண பத்திரிகை மற்றும் பிரமாண பத்திரிகை மற்றும் மனு தாக்கல் செய்யப்பட்டது என்பதை நிரூபிக்க நிரூபிக்கக்கூடிய கடப்பாடு யார் மனுவை தாக்கல் செய்து அந்த பரிகாரத்தை கோருகிறாரோ அவரையே சார்ந்தது. இது மிகவும் சுவாரஸ்யமான ஒரு கருத்தாக இருந்தாலும் இந்த கருத்திற்கு அனைவருடைய சஜஷனையும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நன்றி, வணக்கம்.